ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, the old மெர்சியில் நம்ம என்னென்னலாம் சாப்பிட்டோன்றது தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தது ரெண்டே ரெண்டு டிஷ் தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணியும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரான் சில்லி ப்ரான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மட்டன் பிரியாணி சுக்காங்க, சாரி, மட்டன் பிரியாணி சுக்கா தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ சுக்கா வந்து மேலே ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்தாங்க. மட்டன் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து மசாலா இல்லாமல் மேலே தான் ஃபுல்லாக மசாலா வந்துச்சு. ஸோ அதை ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்ததை அப்படியே போட்டு சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு அருமையாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது போக நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, சில்லி ப்ரான்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் சொல்லியிருந்தது பார்த்திங்கன்னா ப்ரான் ஃப்ரை தான் கேட்டிருந்தோம். பட் ஆனால் அது வந்து சில்லி ப்ரான், இங்கே வந்து சில்லி ப்ரான் தான் ஃபேமஸ் போல் இருக்குது. ஸோ அவங்களோட மெயின் டிஷ் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது நல்லாவே இருந்துச்சு டேஸ்ட் வைஸ். என்ன ஒன்று, நீங்கள் வந்து காரம் பயங்கரமாக சாப்பிட மாட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக தெரியும். குண்டூர் ப்ரான் மாதிரியே இருந்துச்சு இது கொஞ்சம் காரம் சொல்லும் போக. நீங்கள் சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் செக்ஷனில் பிங் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் சுக்கா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டேஸ்ட் வைஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருந்தாங்க அந்த குண்டூர் ப்ரான். ப்ரான் வந்து பெருசாக இருந்துச்சு, டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து காரம் பிடிக்கும்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த லொக்கேஷன் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு
பார்த்தீங்கன்னா Anna Nagar டவர் பார்க் ஆப்போசிட்டில் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு லொக்கேஷன், அப்புறம் இந்த மட்டன் பிரியாணி எவ்வளோ ஆச்சு, அப்புறம் ப்ரான் ஃப்ரை வந்து ரேட்டு, அது எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷனை பார்த்து நீங்களும் சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் செக்ஷனில் பிங் பண்ணுங்கள். என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. அந்த மட்டன் சுக்கா பிரியாணி இது, சாரி நான் சொல்ல மறந்துட்டேன். அது போக நம்மளுக்கு ரைத்தா வந்து ஒரு இவ்வளோ பெரிய இதுலேயே கொடுத்துருந்தாங்க, சின்ன பக்கெட் மாதிரி. நம்ம எவ்வளோ வேணாலும் சர்வ் பண்ணிக்கலாம் நம்மளோட பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி. டேஸ்ட் வைஸ் அதுவுமே எங்கேயுமே குறை சொல்ல முடியாது, நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சால்னா இதுவும் கொடுத்துருந்தாங்க, பிரிஞ்சால் கறியும் கொடுத்துருந்தாங்க, அதுவுமே நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் டேஸ்ட் வைஸ் வந்து காரம் சாப்பிட்ற லவர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மேலும் மேலும் நீங்கள் வந்து வீடியோஸ் பார்க்கறதுக்கு லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ அண்ட் ஷார்ட்ஸில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.